இன்றைக்கி நம்ம ஆப்பம் செய்யலாம் வாங்க. 4 டம்ளர் மாவு பச்சரிசி ஊற வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், தேங்காய் ஒரு மூடி போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். மிக்சி கழுவுன தண்ணியும் ஒரு கரண்டி மாவும் போட்டு கலக்கி அடுப்பில் வச்சு கூழு காய்க்கணும். கூழு காய்ச்சி கூழ் ஆறின உடனே அந்த கூழையும் போட்டு உப்பும் போட்டு கரைச்சி நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சிடணும். காலையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக 4 ஆப்பம் ஊற்றுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கரைச்சி கொஞ்சோண்டு ஆப்பம் போட்டு ஆப்பச்சோடா போட்டு கலக்கி ஆப்பச்சட்டியில் ஊற்றணும். அவ்வளோதான்.